உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை உடனடியாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
குவலயம் போற்றும் குரல் தந்த கோமானின் தொட்டனைத்தோறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்தோறும் அறிவு என்ற நல்வாக்கினையே முதல் வாக்காக கொண்டு அன்புடன் துவக்கம் செய்கிறோம்.
மதுரை விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்திலிருந்து ஓவிய நுண்கலை பேராசிரியர் KP Kaniyan அன்பான வணக்கம். இப்போ நம்மளுடைய பயிற்சி நிறுவனத்தில் மாணவர்கள் சேர்ந்து பயின்று கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது இப்போ ஒரு பேட்ச் நடந்துகிட்டு இருக்கு. இந்த 6 மாத டியூரேஷனில் படிக்கிறவங்களுக்கு உண்டான பேசிக் சப்ஜெக்ட்ஸு, அடிப்படை விதிகள் உள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாஸ்டர் சப்ஜெக்ட்ஸ். மாஸ்டர்னா என்ன அப்படின்னா ஒரு டிராயிங் மாஸ்டர் லெவலுக்கு நம்ம போய்கிட்டு இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அப்டேட்டடான விஷயங்களை அப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாஸ்டர்லேருந்து அடுத்த லெவலுக்கு இப்போ நம்ம போகிறதுக்கு வந்து சுப்பீரியர் மாஸ்டர் சப்ஜெக்ட்ஸ் அந்த மாதிரி. அப்போ அந்த 3 விதமான லெவல், அதாவது basic level, master level, superior master level அப்படின்னு 3 சப்ஜெக்ட்ஸில் இருக்கக்கூடிய இந்த 25 வகை பென்சில் வரைகலை பாடத்திட்டங்கள் மற்றும் 5 வகையான பெயிண்டிங் சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து 6 மாத டியூரேஷனில் தான் நம்ம இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே நம்ம சொன்ன இந்த 6 மாத டியூரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய சிறப்புகளை பற்றி நம்ம ஏற்கனவே பழைய வீடியோக்களில் பூராமே நிறைய சொல்லியிருக்கிறோம். இதுக்கு முன்னதாக வந்து சொன்ன வீடியோக்களில் வந்து நிறைய மாணவர்கள் படித்து சென்ற மாணவர்களுடைய ஃபீட்பேக்குமே நிறைய இருக்குது. இப்போது நம்ம பயிற்சி நிறுவனத்தில் வந்து சேரக்கூடிய மாணவர்கள் அனைவருமே இந்த மாணவர்களுடைய படித்து சென்ற மாணவர்களினுடைய ஃபீட்பேக்கை பார்த்து தான் நம்ம என்ன செய்கிறாங்க, வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. பட் அவங்களுமே 6 மாதம் படித்து முழுமையாக தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களும் அந்த பயிற்சி பற்றிய கருத்துரைகளை நம்மகிட்ட என்ன செய்கிறாங்க, பகிர்ந்துக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி பயிற்சி பற்றிய கருத்துரைகளை வந்து நம்மளோட பகிரும் பொழுது மற்றவர்கள் அந்த புதியதாக சேரக்கூடிய ஆர்வலர்களுக்கும் மாணவர்களுக்கும் அது ரொம்ப உதவிகரமாக இருக்கிறது. மாணவர்களுக்கும் முழுமையாக சொல்லி கொடுத்துறோம். அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் நிறைவான ஒரு பயிற்சி நம்ம முடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு நிறைவு வந்து இருக்குது. அதனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு சொன்னா அந்த பயிற்சியினுடைய முடிவு நிலை இருக்கு இல்லையா, பயிற்சியினுடைய முடிவு நிலையில ரொம்பவுமே சந்தோஷமா அவங்க ஒரு தன்னம்பிக்கையோட இருப்பதை நம்ம ஒவ்வொரு பேச்சிலையுமே பார்க்குறோம். அதன் நிமித்தமாக தான் என்ன பண்ணிடுறாங்கனாக்க இந்த ஃபீட்பேக்கை வந்து நிறைவாக கொடுக்குறாங்க.
வணக்கம், என் பேர் எஸ் விஜயலட்சுமி. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர்லேருந்து வரேன். நான் மதுரை விவேகன் அகாடமியில் ஃபைன் ஆர்ட்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
கோர்ஸுக்கு முன்பும் மற்றும் கோர்ஸுக்கு பின்பும் உங்களுடைய அனுபவம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த கோர்ஸ் வந்து ஏன் வந்து நான் சூஸ் பண்ணேன்னா, எனக்கு வந்து டிராயிங் பண்ணுறது பிடிக்கும். ஆனால் பேசிக்காகவே டிராயிங் ஓவியம் வரைகிறது வந்து வரும். அப்படி இருந்து இந்த அறிவை வந்து நான் மேலும் வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஆர்வப்பட்டேன். இதுக்கு கரெக்டான அகாடமியோ இல்லை கரெக்டான இன்ஸ்டிடியூஷனோ வந்து நான் சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம இன்ஸ்டிடியூஷன், அதாவது விவேகன் அகாடமி வந்து ஒரு லெவலில் இருந்துச்சு. நானும் உள்ளே வரும்போது தயங்கிக்கிட்டு தான் வந்தேன். சரியாக இருக்குமா, உள்ளே போகலாமா இல்லை போகக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு தயங்கிக்கிட்டு தான் நானும் உள்ளே வந்தேன். அப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, ஓ இவ்வளோ விஷயம் இருக்குதா, இன்னும் நம்ம கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்கோ, இந்த மாதிரி நம்ம வந்து கற்றுக்கிறதுக்கு எவ்வளவோ கிடக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து புரிய வச்சது செஞ்சது எல்லாமே எங்கள் சார் தான். நான் வந்து ஜாயின் பண்ணலாம் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து கேட்டுட்டு தான் போனேன். கேட்டுட்டு போனதுக்கப்புறம் தான் வந்து ஜாயின் பண்ணேன். இப்போ வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். எவ்வளோ நான் வந்து எடுத்து வரைய முடியாது அப்படின்னு நினச்சாலும் எந்த படத்தை கொடுத்தாலும் கொடுங்க நான் வரையறேன், அந்த தைரியம் வந்து எனக்கு வந்துருச்சு.
ஆசிரியர் பாடம் நடத்தும் விதம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த கோர்ஸுக்குள்ளே நாங்கள் வரும்போதும் சார் வந்து முத நாளே சொல்லிட்டாங்க, எரேசர் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எரேசர் வந்து நீங்கள் எடுக்கவே கூடாது, எரேசர் எடுக்காம தான் நம்ம வரைய போகிறோம், எரேசர் எடுக்காம தான் நம்ம வந்து இதுக்கப்புறம் ப்ராக்டிக்ஸும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாளும் சொல்லிட்டாரு. இப்போ வரைக்கும் நாங்கள் எரேசரும் எடுக்கலை. எரேசர் எடுக்காமையே நாங்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வரைய முடியுமா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நாங்களே வந்து உணர்வுபூர்வமாக வந்து புரிஞ்சு வரைஞ்சி அதை வந்து இப்படியும் வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது முறைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த முறை வே எல்லாமே கரெக்டாக பண்ணோம். அதேமாதிரி இந்த கோர்ஸ்க்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, எனக்கு இந்த கோர்ஸ்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் டிராயிங் பண்ணியிருக்கேன். பட் அந்த டிராயிங்ஸ்லாம் பார்க்கும்போது ஒரு படத்தை இப்படி வந்து ஜெராக்ஸாக எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா அதை அப்படியே வரைய தெரியும், அவ்வளோதான் வந்து நாலேஜ் வந்து ஒரு அறிவு வந்து எனக்கு இருந்துச்சு. அதே இந்த கோர்ஸ்குள்ளே வந்ததுக்கப்புறம் எப்படி வரையணும், ஏன் வரைகிறோம், இப்படி தான் இது வந்து உருவாச்சு, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் இப்போ அசால்ட்டாக ஒரு படத்தை கொடுக்காம இதுதான் சுச்சுவேஷன், இதுதான் இடம், இந்த மாதிரி ஒரு இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பாட்டில் கொடுக்க, ஒரு பாட்டில் வரைங்க அந்த மாதிரி சொல்லிட்டா டக்குன்னு எடுத்தோடனே பேப்பர் எடுத்து பென்சில் எடுத்து வரைய ஆரம்பிச்சிடுறோம். கோர்ஸுக்கு முன்பு நாங்கள் எப்படி இருந்தோம்னா, ஒரு படத்தை கொடுத்தாதான் எங்களுக்கு பார்த்தாதான் வரைய தெரியும், அந்த லெவலில் தான் இருந்தோம். ஆனால் இப்போ நீங்கள் சொன்னாலே எங்களால் வரைய முடியும், பார்க்காமயே எங்களால் வரைய முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல லெவலுக்கு வந்து நாங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி இன்க்ரீஸ் ஆகியிருக்கோம். அவர் சொல்கிறபடி நடந்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த அந்த பாதையில கரெக்டாக வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி கண்டிப்பாக வந்து படம் வரைஞ்ச தெரிஞ்சாலும் இதுதான் ஒரு இதுக்குன்னு ஒரு முறை இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் அது அதுக்கு அது அதுக்குன்னு ஒரு முறை வச்சு அதோட ப்ரொசீஜர் படி அதோட விதிமுறைப்படி வரைஞ்சி இது பண்ணோம்னா, ஓ இந்த படம் இப்படிதான் உருவானதா, ஓ இந்த படத்துக்குள்ள இவ்வளோ விஷயம்லாம் இருக்குதா, அந்த மாதிரி எல்லா பாடங்களையும் நடத்தி ஒரு எளிமையாகவும் இருக்கும், புரியிற மாதிரியும் இருக்கும். பட் வந்து அந்த படம் வந்து ஈஸியாக இருக்கும். இவ்வளோ மேட்ரு தான் இருந்துச்சு, பட் இந்த படம் இப்படிதான் உருவானதா, ஓ இப்படிதான் வந்ததா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆய்வு பண்ணி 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 தான் ஒரு படத்தையே நம்ம வந்து வரைகிறோம். அதுவும் எரேசர் இல்லாமல் வரைகிறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து மெயின் பாயிண்ட். எரேசர் இல்லாமல் இப்போ வந்து டக்கு டக்குன்னு நம்ம தப்பு பண்ணிட்டா எரேசர் இருக்குன்னு நினைச்சோம். இங்கே வந்து தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆரம்பத்துலேருந்தே சரியாகவே வரைஞ்சி கை அந்த பழக்கத்துக்கு கொண்டு வந்து அந்த மாதிரி கரெக்டாகவே வரைகிறோம். மற்ற இன்ஸ்டியூஷனுக்கும் இந்த இன்ஸ்டியூஷனுக்கும் என்ன வித்தியாசம்னா, மற்ற இன்ஸ்டியூஷனில் வந்து பக்கத்தில் உட்கார வச்சு இந்த மாதிரி தான் வரையணும், இந்த மாதிரி தான் இது பண்ணணும், எந்த ஒரு ஆசிரியரும் எந்த ஒரு டீச்சரும் யாருமே சொல்லி கொடுத்தது இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. பட் இந்த எங்கள் சார் வந்து பக்கத்துலேயே உட்கார வச்சு இப்படி தான் வரையணும், இப்படி தான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வரைஞ்சி சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, நம்ம எவ்வளோ எவ்வளோ தாட்டி டவுட்ஸ் கேட்டாலும் சரி திருப்பி திருப்பி கிளியர் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு ஏற்ற ஆசிரியர் வந்து இருப்பார். ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசும்போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு க்ளோஸ்அப் டைப்பில் தான் வந்து இருப்பாங்க. பாடத்திட்டங்கள் அப்படின்னு வந்துட்டால் அதில் கொஞ்சம் வழிமுறைகள், அதில் என்னென்னலாம் இருக்குதோ எல்லாத்தையுமே ஃபுல்லாக கவர் பண்ணி வந்து எல்லாத்தையுமே நம்மளுக்கு வந்து முழுமையாக பெற்று முழுமையாக ஒரு இதாக கொடுத்துருவாங்க. படிக்க படிக்க ரொம்ப ஆர்வங்கள் வர ஆரம்பிச்சிரும். நம்மளுக்கே தெரியாம நம்மளை வந்து அதுக்குள்ள மூழ்கடிக்க ஆரம்பிப்போம். நிறைய ஒரு அறிவுபூர்வமா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு வந்து படிப்போம். கண்டிப்பா இதை படிச்சா வந்து ஒரு நல்ல எதிர்காலமோ ஒரு நல்ல லைஃபோ வந்து இருக்குது அப்படிங்கிறது 100% வந்து உண்மை. 100% எல்லாமே இதில் நம்மளுக்கு கிடைக்கும். சார் படம் நடத்துறது எப்படி இருக்கும்னா, என்ன சொல்றது, எத்தனை தாட்டி டவுட் கேட்டாலும் எத்தனை தாட்டி உங்களுக்கு வந்து சந்தேகம் வந்தாலுமேவும் திருப்பி திருப்பி நீங்கள் எத்தனை தாட்டி கேட்டாலும் அத்தனை தாட்டியும் வந்து அதே மாதிரி கிளியர் பண்ணுவாங்க. அப்படியே ஸோ ஃபஸ்ட்டு தாட்டி சொல்லி புரியலை, இந்த இடத்துல எனக்கு டவுட் இருக்குது, இந்த இடத்துல வந்து எனக்கு திகட்டல் இருக்குது, திருப்பி சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டா திருப்பி சொல்லி தருவாங்க. அதே மாதிரி எங்கள் பேப்பரில் தான் படம் போடுவாங்க. அந்த பேப்பரை எங்ககிட்டயே கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நீங்கள் வச்சிருங்க, நீங்கள் ஆய்வு பண்ணுங்க, இதை பற்றி நீங்கள் வந்து கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேப்பர் போட்டு அவங்க எடுத்துட்டு போயிட மாட்டாங்க. எங்க கண்ணு முன்னாடியே எங்க பக்கத்துலேயே வந்து படம் போட்டு இப்படிதான் அப்படிதான் போட்டு எங்ககிட்டயே அந்த பேப்பரையும் கொடுத்துருவாங்க. கொடுத்து நீங்க ஆய்வு பண்ணுங்க, நீங்க அதை படிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அதே மாதிரியே வந்து சந்தேகமும் சரி, எத்தனை சந்தேகம் கேட்டாலும் எத்தனை திருப்பி திருப்பி எந்த கொஸ்டின் வந்து எந்த டவுட் வந்தாலும் திருப்பி திருப்பி நம்மளுக்கு வந்து சொல்லி தந்துருவாங்க. இது ஒரு சிறப்பு. நீங்க வந்து உண்மையிலே வந்து இவ்வளோதான் இவ்வளோ டவுட்ஸ் கேட்டோம், திருப்பி திருப்பி அந்த விஷயத்தை கேட்டோம், சொல்லி தர்றதுக்கு ரொம்ப பொறுமை வேணும். ஒரு வாட்டி கூட எங்களுக்கு வந்து இது வரைக்கும் கோவப்பட்டது கிடையாது, மூஞ்சி சுழிச்சது கிடையாது. எத்தனை தாட்டி டவுட் கேள அத்தனை தாட்டி திருப்பி திருப்பி சொல்லி தான் தருவாங்க சாரு.
பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்கும் சலுகைகள் மற்றும் பாடத்திட்ட முறைகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அந்த கோர்ஸ்குள்ள வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் உள்ள வந்தோடனே 4 புக்கு வந்து கொடுப்பாங்க சார். லெவல் லெவலாக வந்து ஒரு 4 புக்கு கொடுப்பாங்க. அப்புறம் வாங்குறோம் மெட்டீரியல்ஸ்லாம், அதுக்கு என்னென்ன பொருள்லாம் அதெல்லாம் வாங்குறோமோ அதை நம்ம வாங்கிக்கலாம். 4 புக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்துருவாங்க. அந்த புக்ஸில் என்ன என்ன கற்றுக்க போகிறோமோ அது சம்மந்தமாக வந்து படங்கள் இருக்கும். அது எப்படி வந்துச்சு என்னன்னு சாரும் சொல்லி கொடுத்துருவாங்க. அப்புறம் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்னு ஒன்று இருக்குது. ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படின்னா வந்து நம்ம வந்து மொத்தமாக வந்து கெட்டிட சொல்லிட மாட்டாங்க. ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இன்ஸ்டால்மெண்ட் பேஸ்ல மாசம் மாசம் இவ்வளவுதான் இந்த மாதிரி ஒரு பகுதியா பிரிச்சு மொத்த ஃபீஸை வந்து ஒரு பகுதியா பிரிச்சு இந்த மாசம் இவ்வளவு அடுத்த மாசம் இவ்வளோன்னு சொல்லி இன்ஸ்டால்மெண்ட் பேஸ்ல வந்து நம்ம வந்து ஃபீஸ் பே பண்ற மாதிரி இருக்கும். மொத்தமா வந்து நம்ம ஃபீஸ் பே பண்ற மாதிரி இருக்காது. இன்ஸ்டால்மெண்ட் பேஸ்ல ஃபீஸ் பே பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த பாடத்திட்டம் சம்பந்தப்பட்ட புக் வந்து 4 கொடுத்துருவாங்க.
6 மாத கால ஓவிய நுண்கலை பயிற்சிக்கு பின்பு நம் நாடு மற்றும் வெளிநாடுகளில் வேலை வாய்ப்பு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதே மாதிரி இந்த கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து என்ன நன்மை அப்படின்னா, எதுக்கு இந்த கோர்ஸை படித்தோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து உள்ளே வரவே வராது. இந்த கோர்ஸை படிச்சுட்டு ஓ இவ்வளோ படிச்சிட்டோமா அந்த மாதிரி ஒரு லெவல், அதாவது நம்மளுக்கும் இவ்வளோ தெரிஞ்சிருச்சு, நம்மளுக்கும் இவ்வளோ படிச்சிட்டோம், இதை படிச்சுட்டு சும்மா இருக்கலாம். கண்டிப்பாக இதை படிச்சுட்டு சும்மா இருக்கவே மாட்டோம். கண்டிப்பாக இது சம்மந்தப்பட்ட வேலைக்கோ இல்லை இது சம்மந்தப்பட்ட துறையிலையோ இது சம்மந்தப்பட்ட இது ஏதோ ஒன்று நம்ம கண்டிப்பாக பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். இதோட ப்ளஸ் பாயிண்ட்டே அதான். நீங்கள் எவ்வளோதான் இந்த பாடத்திட்டங்களா படிக்க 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 திருப்பி திருப்பி படிக்கணும்னு ஆர்வம் வரும். திருப்பி திருப்பி படிக்கிறதுக்கும் விஷயங்கள் இருக்குது. இது முடிச்சுட்டோம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இந்த கோர்ஸ் கிடையாது. இந்த கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் நிறையா நிறையா பெனிஃபிட்ஸு, நிறையா உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு நிறைய எல்லாமே இருக்குது. இதை முடிச்சுட்டு அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிறதுக்கு இது சுத்தமாக ஒன்றுமே இல்லை. இதில் முடிச்சுட்டு இன்னும் நிறைய வரையணும், அந்த மாதிரி நிறையா சொல்ல சொல்ல போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். இது படிச்சுட்டு என்ன பண்ணுறது, இது ஓவியம் வந்து இது பண்ணுறதானா, இது ரிலேட்டடாக வந்து வேலைக்கு போகலாமா, அதுவும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கு வேலை வாய்ப்பு இருக்குதா, அந்த மாதிரி நிறையா வந்து எனக்கும் வந்து இருந்துச்சு. இது படித்து என்ன பண்ண முடியும், ஒரு டிராயிங் வந்து ஒரு ஹாபியாக வந்து ஒரு ஆர்வத்தில் கற்றுக்குறோம் அந்த லெவலுக்கு தான் வச்சுக்கணும்னா இல்லை, இதுலேயும் வேலை வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் நம் நாட்டிலையும் இருக்குது, வெளிநாடுகள்லேயும் வேலை வாய்ப்பு இருக்குது. எல்லா துறை சம்மந்தப்பட்டதுலேயுமே வேலை வாய்ப்பு இருக்குது.
பயிற்சியினை ஆன்லைன்லேயோ தபால்லையோ கற்றுக்கொள்ள முடியுமா? விளக்குங்கள்.
இந்த கோர்ஸை ஆன்லைனில் படிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக நிச்சயமாக படிக்கவே முடியாது. இந்த கோர்ஸை ஆன்லைன்லையோ தபால்லையோ நிச்சயமாக படிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு படத்தை ஒருத்தர் வந்து பக்கத்தில் உட்காந்து இப்படி தான் வரும், இப்படி தான் ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டு வரைஞ்சி போட்டு காட்டு, அதிலே நம்மளுக்கு நிறைய டவுட்ஸ் வந்து அதை நம்ம வந்து கிளியர் பண்ணி ஒரு தெளிவாக்கி அதை போடுறதுக்கு வந்து ஒரு நாலேஜ் இருக்கணும், ஒரு இது இருக்கணும். ஆன்லைனில் நம்ம படித்தோன்னா தூர டிஸ்டன்ஸில் இருக்கும், அங்கேருந்து கேள்வி கேட்குறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ அந்த ஒரு மணி நேரம் செக்ஷனுங்கிறது வந்து முடிஞ்சிரும், செஞ்சிரும். ஆன்லைனில் படிக்கிறதுங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து படிக்கவும் முடியாது. அப்படி ஆன்லைன்லேயே நம்ம படிச்சுக்கிட்டாலும் அந்த படிப்பு வந்து முழுமை பெறாமல் அரை பாதி நிலையிலே நிற்கும். ஆன்லைன்லேயோ தபால்லையோ படிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நேரடி வகுப்பு படித்தாதான் இந்த கோர்ஸுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து ஆஃப்லைனில் படித்தா மட்டும்தான் கண்டிப்பாக படிக்க முடியும். கண்டிப்பாக ஆன்லைனில் படிக்கவே முடியாது, தபால் மூலியமாக படிக்கவே முடியாது.
புதிதாய் இந்த 6 மாத கால ஓவிய நுண்கலை பயிற்சியில் இணையும் மாணவர்களுக்கு தங்களின் அறிவுரை சொல்லுங்கள்.
இந்த கோர்ஸ்குள்ளே வர்றபோது எங்களுக்கு எல்லாருக்கும் தயக்கம் இருந்துச்சு. பட் இந்த கோர்ஸ்குள்ளே வந்தக்கப்புறம் தான் என்ன இருக்குது ஏது இருக்குது எல்லாம் தெரிஞ்சிச்சு. இந்த கோர்ஸ்குள்ளே வர்றபோது தயக்கம், நிறைய தயக்கங்கள், நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சு. உள்ளே வந்து வந்து படிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. இந்த கோர்ஸு நல்லா ஆய்வு பண்ணுவோம். நான் ஆய்வு பண்ணி நல்லா ஒரு நிறைகுடமாக ஒரு மன மகிழ்ச்சியோட வெளியே போகும்போது தான், ஓ இவ்வளோ நாள் நம்ம வந்து கஷ்டப்பட்டது, இவ்வளோ நாள் இதுக்கு வந்து போராடினது எல்லாமே வந்து ஒரு கையில் கிடைக்கிது அப்படின்னா ரொம்ப ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். உள்ளே வாங்க, வாங்க படிங்க, நல்லா படிங்க. இந்த லெவலுக்கு இந்த இதுக்கு வந்து இது போதும் அப்படின்னு நினச்சி வந்து நின்றாதீங்க. மேலும் மேலும் படிங்க.
கண்டிப்பா வந்து இந்த கோர்ஸ்குள்ள வர்றதுக்கு தயக்கம் இல்லாம நீங்க உள்ள வரலாம். தயக்கம் இல்லாம உள்ள வந்தீங்க அப்படின்னா நீங்களும் நாளைக்கு ஒரு ஓவிய ஆசிரியர் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா எந்த ஒரு முறையிலையும் நீங்க ஓவிய ஆசிரியர் இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது. இந்த கோர்ஸை வந்து முழுமை பற்றி நீங்க முடிச்சீங்க அப்படின்னா நீங்களும் கண்டிப்பா ஒரு ஓவிய ஆசிரியங்கிறத வந்து நினைச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த கோர்ஸ்குள்ள வாங்க, எந்த ஒரு தயக்கமுமே இல்லாம வாங்க.
வெகு தொலைவில் இருந்து இந்த 6 மாத கால பயிற்சியில் சேரும் ஆர்வலர்களுக்கு தங்களின் ஆலோசனை.
அதே மாதிரி தூரத்துல இருந்து வரோம், இங்க இந்த தூரம் வந்து நம்மளுக்கு தடையா இருக்கு, அதே மாதிரி தூரத்துல இருந்து வரும்போது அந்த செலவுகள் வந்து தடையா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம எடுத்துக்க கூடாது. ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பா கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அது எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் எவ்வளவு தொலைவுல இருந்தாலும் நம்ம தான் தேடி போய் அது நம்மளுக்கு வேணும், இது நம்மளுக்கு வந்து இந்த விஷயம் வந்து நம்மளுக்கு இந்த லைஃப்ல வந்து இந்த லைஃப்ல இதுல வந்து முக்கியம் அப்படின்னு நினைச்சு நம்ம தான் அந்த நேரத்தை பார்க்காம செலவை பார்க்காம நம்மளுடைய உழைப்பு எல்லாத்தையுமே பார்க்காம நேரடி வகுப்பு வந்து நம்ம இது அட்டன் பண்ணி இங்க வந்து கத்துக்கிட்டாதான் ஓவிய ஆசிரியர் அந்த லெவலுக்கு வந்து நம்ம வந்து முன்னேற முடியும். நான் வந்து 2 hours travel பண்ணி வரேன். கண்டிப்பா ஒரு நாள் கூட லீவ் போடாம வந்துடணும். அதுதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. லீவ் போட்டோம்னா அன்னைக்கு என்ன நடத்துனாங்க அப்படின்னு சொல்லி திருப்பி சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் அன்னைக்கு நடந்தது வந்து இருக்காது. நேரத்தையோ இல்லை அந்த காலத்தையோ வந்து யாராலையும் வந்து திருப்பி கொடுக்க முடியாது. அந்த நேர காலம் நம்ம கிட்ட வந்து கிடைக்கும் போதே வந்து நம்ம பயன்படுத்தி அதை வந்து நல்லா இது பண்ணி கொண்டு வந்துக்கணும். அதே மாதிரி வந்து அங்கிருந்து வரணுமே அப்படின்னு சொல்லி ஒரு மலைப்புத்தன்மை மட்டும் வந்துடவே கூடாது. அங்கிருந்து வரணும்னா வாங்க, வந்து கத்துக்கிட்டு முழுமை பெற்று போகும்போதுதான் தெரியும், ஓ நம்ம இவ்வளவு நாள் அங்கிருந்து வந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், ஒரு விதமான சந்தோஷம், ஒரு விதமான மகிழ்ச்சி வந்து கண்டிப்பா நமக்குள்ள வரும். நானும் வரும்போது இவ்வளவு தூரத்துக்குள்ள போய் படிக்கணுமா, இவ்வளவு தள்ளி போய் இருக்கோம், இது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தாட்டி நினைச்சிருக்கேன். பட் இருந்தாலும் இந்த கோர்ஸ் முழுமை பெறும்போது நம்மளுக்குள்ள ஒரு திறமை இருக்கு, நம்மளுக்குள்ள வந்து ஒரு ஓவியாசிரியர் உட்கார்ந்துருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஓவியாசிரியான கண்டிப்பா சிரமப்பட்டோம் இல்ல அவங்களுக்கு அந்த செலவையா பார்க்காம வந்து படிச்சாதான் இந்த ஓவியம் கலை வந்து உயிரோட்டமா உள்ள வந்து இறங்கி இருக்கும். நீங்க வந்து படிங்க, அதுக்கப்புறம் தெரியும் இதோட வேல்யூ என்ன, இதுக்கப்புறம் வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா நேரடி வகுப்பு வந்து படிங்க. தூரத்தையோ நேரத்தையோ காரணம் காட்டி இந்த ஓவியக்கலையை வந்து தயவு செய்து வந்து விட்டுறாதீங்க. எவ்வளவு தூரமா இருந்தாலும் சரி, எவ்வளவு செலவானாலும் சரி, வந்து படிச்சு இதை வந்து முழுமை பெற்று இதை ஃபுல்லா வந்து படிச்சு செஞ்சு போங்க. ஒரு பொக்கிஷம் நம்ம கையில கிடைக்கணும்னா எவ்வளவு கஷ்டப்படுறோம். அதே மாதிரிதான் இந்த பாடத்திட்டங்கள்ல இருந்து இந்த வழிமுறையிலேருந்து எல்லாமே இது வந்து நம்மளுக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம். ஒரு பொக்கிஷம் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம கஷ்டப்படுவோம். அந்த பொக்கிஷத்தை வந்து நேரத்துக்காண்டியோ காலத்துக்காண்டியோ செலவுக்காண்டியோ என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி இந்த பாடத்திட்டங்கள்ல இருந்து இந்த பாடம் வந்து எல்லாமே இந்த கலையே ஒரு பொக்கிஷம் நினைச்சு வந்து நம்ம படிச்சோம்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு விதத்துல வந்து உங்களுக்கு உதவிக்கிட்டே தான் இருக்கும். இவ்வளவு தூரம் போய் படிக்கணுமே, இவ்வளவு தூரம் போய் நம்ம இது பண்ணணுமே அப்படின்னு நினைச்சு கண்டிப்பா இந்த கலையை வந்து படிக்காம விட்டுறக்கூடாது. எவ்வளவு தூரமா இருந்தாலும் சரி, எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, எவ்வளவு செலவானாலும் சரி, வந்து நம்ம படிக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணாதான் வந்து இந்த கலையோட முழுமையான ஒரு விஷயமோ இல்லை முழுமையான ஒரு ஆத்மார்த்தமோ எல்லாமே நமக்குள்ள வரும். ஒரு பொக்கிஷம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டா அதுக்குரிய கஷ்டம் எல்லாமே நம்ம பட்டாதான் அந்த பொக்கிஷம் வந்து நம்ம கையில வரும். பொக்கிஷத்தை வந்து கஷ்டப்பட்டு வந்து நம்ம தேடி போய் படிச்சாலும் இவ்வளவு தெளிவா படிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் நான் வந்து இவ்வளவு தூரத்துக்கு தேடி வந்து படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இதுக்குரிய ஒரு ஸ்டேஜுக்கும் நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியுது. நான் வந்து நம்பிக்கையோட வந்து படிச்சேன். இவ்வளவு தூரத்துல இருந்து வரணுமா அப்படின்னு நினைச்சு ஒரு நாள் நினைச்சது இல்லை. அப்படி நினைச்சிருந்தேன்னா இதுல வந்து நான் முழுமை பெற்று நான் வந்து வெளியே வந்திருக்க முடியாது. கண்டிப்பா வந்து வாங்க, தூரத்துல இருந்தனாலும் சரி வாங்க, படிங்க. செலவையோ எதையும் எதிர்பார்க்காம வந்து படிச்சுட்டு போங்க. பொக்கிஷம் நம்ம கையில கிடைச்சா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட ஒரு நிறைகுடமா தான் நம்ம வெளியே வருவோம். நேரத்தையும் செலவையோ எதிர்பார்க்காம வந்து படிச்சா ஒரு பொக்கிஷம் நம்ம கையில கிடைச்சிரும். நன்றி.